ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. மேஷ ராசிக்கான அன்பர்களுக்கு வணக்கம். 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை திதி. Sani Bhagavan கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறார். அன்றைய கிரகநிலை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், கன்னியா ராசியில் கேது, கும்பராசியில் புதன், சூரியன், சனி, சந்திரன், ராகு, சுக்கிரன் இந்த 5 பேரும் மீனராசியில் இருக்காங்க. இந்த 5 பேரும் மீனராசியில். இந்த 5 பேரும் மீனராசியில் இருக்குச்சே, அந்த 5 பேரும் ஒற்றுமை இல்லாமல் அந்த ராசியில் இருக்காங்க. ஒற்றுமை இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2020 சூரிய பகவான், சந்திரன், குரு எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குச்சு. கொரோனான்ற ஒரு பெரிய வியாதி வந்தது. இந்த கொரோனான்ற ஒரு பெரிய வியாதி வந்தது. ஜோதிடர்கள் யாரும் அதை சொல்லவில்லை. ஆனால் ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு மட்டும் தெரியும். சொல்லி பயமுறுத்தாத இருக்கணுன்றது கூட நினச்சிருப்பாங்க. இது கொரோனான்னு யாரும் சொல்ல. ஆனால் இதே நிலைமை இப்பொழுது அங்கே வருகிறார்கள். இப்போது அந்த 5 பேரும் அந்த இடத்துல இருக்கிறதுனால எல்லாரும் 12 ராசிக்காரர்களும் எந்த கஷ்டமும் படாமல் சுகமாக இருக்கணும்னு சொல்லி மேஷராசிக்கான பலனை பார்க்கலாம். முதல் ராசி 12 ராசியில் 1லேருந்து 30 டிகிரி இருக்கிறது மேஷராசி. இந்த மேஷ ராசிக்கு அதிபதி அங்காரகன். இந்த அங்காரகன் வைத்து பலன் சொல்ல போகிறதில்ல, நம்ம சனி பகவானை வச்சு தான் பலன் பார்க்க போகிறோம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதுவரை 11ஆம் இடத்தில் இருந்தவர் 12ஆம் இடம் என்று சொல்லுகின்ற விரயஸ்தானம், அயன சயன சுகஸ்தானம், மோட்சஸ்தானத்துக்கு வருகிறார். 7.5 ஆண்டுகள் பலன் சொல்கிறோம். 7.5 Sani Bhagavan சொல்கிறோம் இல்லையா? அப்போது துவக்கம் Sani Bhagavan 7.5 ஆண்டுகள் துவக்கத்தில் 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து என்ன செய்ய போகிறார்? அவர் என்ன பார்க்கிறார் பார்த்தீங்களா? 2ஆம் இடம் பார்க்கிறார், 6ஆம் இடம் பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 3, 7, 10 அவருடைய பார்வை. அவர் என்ன பண்ணுறார்? ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார்.
பின்புறம் மேஷராசிக்கு பின்னாடி இருக்கார், பின்புறம் முதுகில் இருக்கார். இப்போ கழுத்து பின்மண்டையிலேருந்து ஃபுல்லாக இடுப்புலேருந்து எல்லா இடத்துக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். கழுத்து வலி, பின் கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, பின்மண்டை வலி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். Sani Bhagavan வந்துட்டார, பயப்படாதீங்க. அப்போ என்ன பண்ணால் அவரால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை? பக்கத்தில் அனுமார் கோயில் இருக்குது, டெய்லி போக முடியாது. சனிக்கிழமை அன்னைக்கு இந்த அனுமாரை போய் ஒரு கும்பிடு. மாதம் ஒரு நாள் அந்த அனுமாருக்கு ஒரு அர்ச்சனை, நம்ம பேர் நட்சத்திரம்னு சொல்லி அர்ச்சனை. சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்தை 9 சுற்று. அப்போ என்ன ஆயிடுது நமக்கு? அவரால் ஏற்படுற கெடுதல் இல்லை. 7.5 ஆண்டுகளை சுலபமாக, 7.5 வருஷன்றது 7.5 நிமிஷமாக தள்ளிடலாம். 7.5 ஆண்டுகள் நாம் படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான வழி என்னன்னா இதான் வழி. யாருக்கிட்டையும் கோபமாக பேசாதீங்க. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்கோ. குடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருங்கோ. பணம் கொடுக்குறோம் வாங்குகிறோம், உஷார். தனஸ்தானத்தை வேறு வாக்குவாதம் வேண்டாம், தேவையில்லாத வாக்குவாதம். இந்த வாக்குவாதம்ன்றது நம்ம பண்ணுறவங்களை பார்த்தா தான் தெரியும். விகண்டாவாதமாக பேசுவோம், அது வேண்டாம். இப்போ 7.5 வருஷத்துக்கான இல்லை, இந்த 2.5 வருஷத்துக்கு அவர் மீனராசியில் இருக்கின்ற பொழுது மட்டும்தான் நம்ம பலன் சொல்கிறோம். வாக்குவாதம் வேண்டாம், பணத்தில் உஷார், அனாவசியமான செலவு வேண்டாம், அனாவசியமான பொருட்களை வாங்கி குவிக்காதீங்க. பொருள்களை வாங்கி குவிக்கின்ற பொழுது அப்போ Sani Bhagavan தன் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்னு அர்த்தம். அப்போது பேச்சு ஜாக்கிரதை. குடும்பத்தில் ஒற்றுமை. எத்தனையோ பேர் இருக்கலாம் குடும்பத்தில். நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா நம்மளுக்கு அவங்கவுங்க குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கலாம். யாருடையும் பகை வேண்டாம், வாக்குவாதம் வேண்டான்றது எல்லாருக்கிட்டையும். குடும்பத்தாருடைய ஒற்றுமை. இஷ்டந்தான் பேசி, இல்லாட்டி பேசாத விட்டுடலாம். பகையாக்காதீர்கள், சண்டை போடாதீங்க, கோவப்படாதீங்க. அடுத்தது 6ஆம் இடம் சத்ரு ரோகஸ்தானம்னு பேர். சத்ரு ரோகஸ்தானம், உடல் நலத்தில் அதிக அக்கறை. உடல் நலத்தில் அதிக அக்கறை. என்ன வியாதி, என்ன பிரச்சனை, என்ன தலைவலி, அதை பெருசாக்காமல் பார்த்துக்கோங்க. புதுசாக உள்ள எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. புதுசாக எதான உள்ள நுழையக்கூடாதுல்ல, அப்போது வராமல் பார்த்துக்கிறதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்றோம். நல்லா வாக் பண்ணுங்க. அவர் வந்து ரொம்ப ஸ்லோ. Sani Bhagavan பார்த்தீங்கன்னா 30 மாதம் ஒரு வீட்டில் இருக்க போகிறார். இப்போது ஸ்லோவாக நடக்கிறவர். அதனால் மெதுவாக நடங்க, காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க, மெதுவாக வாக் பண்ணுங்க, கரெக்டாக சாப்பிடுங்க, கரெக்டாக தூங்குங்க.
தூக்கமும் சரியாக இருக்க வேண்டும், உணவும் சரியாக இருக்க வேண்டும், நட்பும் சரியாக இருக்க வேண்டும், பணத்தை செலவு பண்ணுறதும் சரியாக இருக்கணும். அடுத்தது 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அது பேர் பாக்கியஸ்தானம் பேர், பித்ருஸ்தானம் பேர். இந்த 9ஆம் இடத்தை அவர் பார்க்கச்சு தந்தையுடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். ஆண் பெண்ணுன்னே சொல்ல நான், ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதியாக கிடையாது. அவர் ஹியூமன் பவருக்கு தான் பரிகாரங்கள். அப்போது Sani Bhagavan பார்வை மேஷராசிக்கு 9ஆம் இடத்துல வச்சு தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை. நம்மளால் முடிஞ்ச உதவி அப்பாவுக்கு செய்யுங்க, தந்தைக்கு செய்யுங்க. அப்போ செய்கின்ற பொழுது அந்த 9ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானால் கெடுதல் இல்லை. அப்போ பாக்கியஸ்தானத்தை Sani Bhagavan பார்க்கின்ற பொழுது ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னா யோசித்து வாங்குங்கள், விற்க போகிறீங்கன்னா யோசித்து விருங்க. 29/3/2025லேருந்து 2.5 ஆண்டுகளுக்கு இதே நிலைமை தான். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதின்ற நட்சத்திரத்தில் நகருவார். குரு சாரம், சனி சாரம், புதன் சாரம், இப்படி நகருவார் அவர். ஆனால் அங்கிருந்து பார்வை என்பது இதான், இதுலேருந்து மாற்றமே கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அனுமாருக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் உடல் மோனமான ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஹேண்டிகேப்டாக இருந்தாலும், ஏன்னா Sani Bhagavan கொஞ்சம் சாய்ச்சி நடக்கிறவர். சனி பகவானை பார்த்தீங்கன்னா நல்லா நடக்க முடியாது, கொஞ்சம் சாய்ச்சி, கொஞ்சம் கருப்பானவர். அப்போ கருப்பானவர் அப்படின்னா அப்போ கருப்பான ஆள் கொடுக்கணும் இல்லை, கொஞ்சம் ஊனமான ஆளுக்கு கொடுக்கலாம். எந்த ஊனமாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணு தெரியலாம் பரவாயில்ல, கால் நொண்டினாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் வயசு வயோதிகம் கொடு. ஒரு சாப்பாடு சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கி ஒரு ஏழைக்கு ஒரு ஹேண்டிகேப்டு கொடுங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் சுலபமாக போயிடுவார். பண நடமாட்டத்தில் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. பணம் என்பது இந்த நோட்டு மட்டும் இல்லை, நகை, வெள்ளி பாத்திரங்கள், டாக்குமெண்ட்டு எல்லாமே பணம் தான். இந்த மாதிரி பணமாக இருப்பதில் கவனம், உஷார். ராத்திரி நல்லா தூங்குங்க, நல்ல தூக்கம் வர வச்சுக்கோங்க, அமைதியாக தூங்குங்க. அதுக்கு தான் பகவானுடைய துணை, அனுமாருடைய துணை. இந்த வருஷத்துக்கு ஒரு முறை, இப்போ 2.5 வருஷத்தில் மொத்தம் 3 வருஷம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 2.5 வருஷம் தான் வர்றாரு. 3 வருஷத்தில் குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், 2.5 வருஷத்தில் 3 முறை குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. உடம்பை நல்லா பார்த்துக்கோங்க. சாப்பாடு தூக்கம் கரெக்டாக இருக்கட்டும். யாரிடமும் பகை வேண்டாம். ரொம்ப ரொம்ப நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்னா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.